கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இப்போது சீயோன் மலையின் மேல் 1,44,000 பேர் அந்த மேட்டரை பார்க்க போறோம். வெளிப்படுத்தல் 14ஆம் அதிகாரம். அதுல பின்பு நான் பார்த்தபோது இதோ சீயோன் மலையின் மேல் ஆட்டுக்குட்டியானவரையும் அவரோட கூட தங்கள் பிதாவின் நாமம் தங்கள் நெற்றிகளில் எழுதப்பட்டிருந்த 1,44,000 பேரை நிற்க கண்டேன். அல்லாமலும் பெருவெள்ளத்தின் இரைச்சலை போலவும் பலத்த இடி முழக்கம் போலவும் ஒரு சத்தம் உண்டாக கேட்டேன். அது சுரமண்டலக்காரர் தங்கள் சுரமண்டலத்தை மீட்டுகிற சத்தத்தை போல் இருந்தது. அவர்கள் புது பாட்டை பாடினார்கள். அந்த பாட்டு பூமியிலிருந்து மீட்டுக் கொள்ளப்பட்ட 1,44,000 பேரை அல்லாமல் வேறு ஒருவரும் கற்றுக்கொள்ள கூடாதிருந்தது. ஸ்திரீகளால் தங்களை கறைப்படுத்தாதவர்கள் இவர்களே, கற்புள்ளவர்கள் இவர்களே, ஆட்டுக்குட்டியானவர் எங்கே போனாலும் அவரை பின்பற்றுகிறவர்கள் இவர்களே. இவர்கள் மனுஷன் என்று தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் முதற் பலனாக மீட்டுக் கொள்ளப்பட்டவர்கள். இவர்கள் வாயில் கபடம் இல்லை. இவர்கள் தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் முதற் பலனாக மீட்டுக் கொள்ளப்பட்டவர்கள் என்று எழுதியிருக்குது. அப்போ வெளிப்படுத்தல் 14ஆம் அதிகாரம். நாம இதற்கு முன்ன ஒரு செய்தியில இஸ்ரவேலில் மீட்டுக் கொள்ளப்பட்ட 1,44,000 பேர் என்ற ஒரு செய்தியை போட்டோம். 2,44,000 உண்டு. அநேகருக்கு இது ரெண்டு குழம்பும், ரெண்டு ஒண்ணு தான் சில நினைப்பாங்க. அப்படி இல்லை. அது வெளிப்படுத்தல் 7ஆம் அதிகாரத்துல இஸ்ரவேலில் முத்திரை போடப்பட்ட கோத்திரத்துக்கு 12,000 வச்சு 12 கோத்திரத்திலையும் முத்திரை போடப்பட்டவர்கள் 1,44,000 பேர். அந்த முத்திரை போடப்பட்ட பகுதியில தான் கோத்திரம் இல்லை, அதுக்கு பதிலாக யோசிப்பு கோத்திரம் இருக்கிறது. அது ஏன் இல்லை என்று நம்ம தெளிவாக பார்த்தோம் அந்த பதிவில. இப்போது 2வது 1,44,000 பேராகிய சீயோன் மலையின் மேல் ஆட்டுக்குட்டியானவரோட நிற்கிற 1,44,000 பேர், இவர்கள் யார்? அது ஒரு பெரிய கேள்வி ஆவிக்குரிய கோலத்துல எங்கிட்ட அநேகர் கேட்டிருக்காங்க. அப்போ இந்த 1,44,000 பேர் யாருன்னா, இவங்க பிதாவுடைய நாமத்தை தங்களுடைய நெற்றியில பதிக்க விட்டாங்க. மலையாளம் இன்னும் ஒரு சில டிரான்ஸ்லேஷன்ஸ்ல மொழிபெயர்ப்புகளில இவருடைய நெற்றியில பிதாவுடைய நாமமும் ஆட்டுக்குட்டியானுடைய நாமமும் அவருடைய நெற்றியில இருந்ததுன்னு எழுதியிருக்குது. அப்போ இவர்கள் தேவனுக்கென்று சீல் பண்ணப்பட்டவர்கள். எப்போது நாம் தேவனுடைய பிள்ளைகளாக மாறுகிறோமோ, வசனத்தை ஏற்றுக்கொள்கிறோமோ, விக்கிரக வழக்கத்தை விடுகிறோமோ, பாவ ஜீவியத்தை விடுகிறோமோ, தேவனுடைய ஞானஸ்நானம் பெற்று தேவனுடைய பிள்ளைகளாகிறோமோ, சர்வசங்கமாகிய சபையில் ஐக்கியமாகிறோமோ, அப்போது நம்முடைய நெற்றியிலே தேவன் தம்முடைய நாமத்தை போடுகிறார். ஒரு லெட்டர் எழுதி அதோடைய ஸ்டாம்பை ஒட்டி அந்த அட்ரஸ்ல ட்ரூ அட்ரஸ் எழுதி ஸ்டாம்ப் ஒட்டியாச்சுன்னா, ஒட்டி அதை போஸ்ட் பாக்ஸ்ல போட்டுட்டோம்னா, போட்ட நம்மவே கேட்டாலும் அந்த லெட்டர் திருப்பி நமக்கு கிடைக்காது.
எங்க சீல், அந்த ஃபர்ஸ்ட் அந்த சீல் பண்றவன் அந்த ஸ்டாம்ப்ல தான் சீல் பண்ணுவான். அடுத்து அந்த லெட்டர் யாருக்கு எழுதி இருக்குதோ அந்த அவங்களுக்கு தான் போய் சேரும். இது போல இயேசுவின் இரத்தத்தை விசுவாசித்து நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு, ரோமர் 10ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தின்படி, எண்ணத்தினாலெனில் நீ தேவனாகிய கர்த்தரை உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் உள்ளத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். இப்படி விசுவாசத்தை பற்றி நிறைய வசனங்கள் இருக்குது. யோவான் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல ஒருவர் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான். இவ்விதமாக மறுபடியும் பிறந்தவர்கள், ரட்சிப்பை ஏற்றுக்கொண்டவர்கள், தேவனுடைய பிள்ளைகள் யாரா இருந்தாலும் நம்முடைய நெற்றியில தேவன் நாம் அவருக்கு சொந்தமானவர்கள் என்ற அட்ரஸை எழுதுகிறார். தோத்திரம். இதனாலதான் கிறிஸ்தவர்கள் பொட்டு வைக்கிறது இல்லை. கிறிஸ்தவங்க பொட்டு வைக்க மாட்டோம்னு தெரியும், ஆனா ஏன் வைக்க மாட்டோம்னு அநேகருக்கு தெரியாது. தேவன் தம்முடைய நாமத்தை அவருக்கு சொந்தம் என்று நம்முடைய நெத்தியில போடுறார். பொட்டு வந்து புறஜாதி தேவர்களில ஒருவருடைய நாமம். ஒரு தெய்வனுக்கு 3 கண், அதுல 2 கண் இருக்குது, அந்த 3வது கண்ணை வைக்கிற அப்படின்னு. அப்ப இந்த தேவனுடைய நாமத்தின் மேல் அந்த நாமத்தை நம்ம வைக்கிறது இல்லை. இந்த நாமம் நமக்கு போடப்பட்டிருக்கிறது பிசாசுக்கு தெரியும், கர்த்தருக்கு தெரியும், நமக்கு தெரியும். ஆனபடியினால தேவனுடைய நாமம் நம்முடைய நெற்றியில எழுதியிருக்குது. பிதாவாகிய தேவனுடைய நாமமும் ஆட்டுக்குட்டியானுடைய நாமமும் நம்முடைய நெற்றியில எழுதப்பட்டிருக்குன்னு எழுதியிருக்குது. இப்போ அந்த லட்ச அவங்க எங்க நிக்கிறாங்க? சீயோன் மலை மேல் நிக்கிறாங்க. சீயோன் என்பது என்ன? சிலர் நினைக்கிறபடி சீயோன் என்பது நித்தியத்திலே ஒரு கூட்ட மக்கள் தங்குற இடம் என்பது கிடையாது. சீயோன் என்பது பழைய ஏற்பாட்டுல தாவீது சீயோன் கோட்டையை பிடித்தான், அது தாவீது நகரமாயிற்று. பர்வதங்கள் சீயோனை சுற்றி இருக்கிறது. அவர் சீயோனை கட்டி தம்முடைய மகிமையை வெளிப்படுவார். சீயோனை குறித்து என்ன அதிலே பிறந்தான் என்று சொல்லப்படும். அப்படிப்பட்ட வசனங்கள் அங்க இருக்குது. ஆனால் சீயோன் என்பது ஆராதனைக்குரிய இடம். 48ஆம் சங்கீதம் 2ஆம் வசனத்துல வட திசையில் உள்ள சீயோன் பர்வதம் வடிப்பமான ஸ்தானமும் சர்வ பூமியின் மகிழ்ச்சியுமா இருக்கிறது, அதுவே மகாராஜாவின் நகரம். 48ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம். வடபுறத்துல, நான் வடபுறத்தை பற்றி அநேக சந்தங்கள் பேசியிருக்கிறோம். நம்ம அநேகருக்கு கொஞ்சம் அனுபவம் உள்ளவங்களுக்கு தெரியும். ஒரு சில இடங்களில வடபுறத்துல சில பிள்ளைன்னு போனா காணாமலே போயிடும். வடபுறத்துல கப்பல்கள் போயிட்டு இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட இடத்துல போனா இழுத்துக்கிட்டே போயிடும் அப்படின்ட்டு ஒரு இது உண்டு. வடபுறத்துக்கு ஒரு விசேஷம் உண்டு என்று சொல்லுகிறாங்க. ஏனென்றால் வடபுறத்தில் உள்ளதா சீயோன் பர்வதம் இருக்குது. பர்வதங்கிறது மலை. அப்போ தாவீது பிடிச்சது உலக பிரகாரமான சீயோன் மலை.
நான் ஆவிக்குரிய ஜனங்கள் போறது இந்த இடத்துல அவங்க தேவனுடைய பிள்ளைகள் பாடுகிறது பரமசியோன். பரமசியோனில நின்று பாடுறாங்க. இந்த பரமசியோனை பற்றி தான் 48ஆம் சங்கீதத்தில் எழுதியிருக்குது. அது மகாராஜாவின் நகரம். அங்க சர்வ பூமியின் மகிழ்ச்சி. சர்வ பூமினா the whole world, மொத்த உலகத்துக்கும் மகிழ்ச்சி அந்த பரம சியோன் தான். பரம சியோனில தேவனுக்கு ஆராதனை நடக்கிறது. அதை நம்ம எப்படி அறியலாம்னா, பிசாசு லூசிபர் விழுகிறதுக்கு முன்னதாக அவன் கேருபாக இருந்து தேவனை ஆராதித்துக் கொண்டிருக்கும் போது ஏசாயா 14ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல, அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளியே, நீ வானத்திலிருந்து விழுந்தாயே, சாதிகளை ஏனப்படுத்தினவனே, நீ தரையிலே விழ வெட்டப்பட்டாயே என்று சொல்லிட்டு அவனுடைய எண்ணத்தை சொல்லி இருக்குது. நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், வாடா புறங்களில் உள்ள ஆராதனை கூட்டத்தின் பர்வதத்திலே வீற்றிருப்பேன் என்றும், நான் உன்னதங்களுக்கு ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்றும் நீ உள்ளத்திலே சொன்னாயே. அப்ப தேவன் உள்ளத்தின் எண்ணங்களையும் யோசனைகளையும் வகையறுக்கிறவர். அவர் தூதனுடைய எண்ணத்தை கூட கண்டவர். நம்ம எண்ணத்தை நினைக்க மாட்டாரா? நினைப்பார். தோத்தர் அவருக்கு எல்லாம் தெரியும். அப்ப அந்த வடபுறத்தில் உள்ள ஆராதனை ஏசாயா 6ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டபடி, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று ஓயாமல் ஆராதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார் நம்முடைய தேவன். அந்த இடத்துல, அந்த இடம்தான் சீயோன். அந்த இடத்துல இரவும் பகலும் கர்த்தருக்கு ஆராதனை நடந்து கொண்டே இருக்கிறது. நீங்க வெளிப்படுத்தல் விசேஷத்துல பல இடங்களில கர்த்தரை ஆராதிக்கிறத பார்க்க முடியும். முதலாவதாக வெளிப்படுத்தல் 5ஆம் அதிகாரத்துல அந்த முத்திரையை உடைக்க யாரும் இல்லாம தேவதூதன் யோவான் அழும்போது தூதர்களில் ஒருவன் வந்து, நீ அழ வேண்டாம், யூதா கோத்திரத்து சிங்கமும் தாவீதின் வேருமானவர் அந்த முத்திரைகளை உடைக்க அதிகாரம் பெற்றிருக்கிறார் என்று சொன்ன உடனே அடிக்கப்பட்ட வண்ணமாக ஒரு ஆட்டுக்குட்டி வந்து அந்த சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவருடைய வலது கரத்தில் உள்ள புஸ்தகத்தை வாங்குவான். உடனே 4 ஜீவன்களும் 24 மூப்பர்களும் வணக்கமாக விழுந்து தேவனை ஸ்தோத்திரித்து இயேசுவை புகழ்ந்து பாடுவாங்க. தேவரீர் இந்த புத்தகத்தை வாங்கவும் அதன் முத்திரைகளை உடைக்கவும் பாத்திரரா இருக்கிறீர். ஏனெனில் நீர் அடிக்கப்பட்டு சகல கோத்திரங்களில் இருந்தும் சகல ஜாதிகளில் இருந்தும் சகல ஜனங்களிலிருந்து எங்களை உமக்கென்று தேவனுக்கு பிள்ளை தேவனுக்காக மீட்டுக் கொண்டீர், உம்முடைய இரத்தத்தினாலே மீட்டுக் கொண்டீர். எனவே நாங்கள் பூமியிலே அரசாளுவோம் என்று பாட்டு பாடுறாங்க. அது ஒரு பாட்டு. அப்போ வெளிப்படுத்தல் 15ஆம் அதிகாரத்துல 3-4 வசனங்களில உபத்திரவ கால ரத்த சாட்சிகள் பாடுறாங்க. அவங்க கண்ணாடி கடல் அருகே அவங்க இது நின்று கண்ணாடி கடல் அருகே நின்று தேவனுடைய மனுஷனாகிய மோசேயின் பாட்டை பாடுகிறார்கள். இவ்விதமாக பல சந்தர்ப்பத்துல வெளிப்படுத்தலே பாட்டு நடக்குது. வெளிப்படுத்தல் 19ஆம் அதிகாரத்துல அல்லேலூயா. ஏன்னா 19ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல ஆட்டுக்குட்டியானுடைய கல்யாணம் வருது. அவருடைய தனைவி தன்னை ஆயத்தம், அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினாள் என்று சொல்ல கேட்டேன். இவ்விதமாக பாடுறாங்க. இதே போல இந்த சியோன் மலையில இப்ப ஒரு பாட்டு, ஒரு கொயர், ஒரு ஆராதனை நடக்குது. அந்த கொயர்ல பங்கெடுக்கிறவங்க யாரு? 1,44,000 பேர். அந்த நம்பர் இருக்குது. அவங்க யாருன்னு தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அப்போ சியோன் மலை ஒண்ணு இருக்குது. அந்த சியோன் மலையில 1,44,000 பேர் நிக்கிறாங்க. அவங்களுடைய நெற்றியில பிதாவுடைய நாமமும் இயேசுடைய நாமமும் எழுதப்பட்டிருக்குது. இவர்கள் யார் என்றால் இவங்களுக்கு அவங்க ஒரு புது பாட்டை பாடுறாங்க. அந்த பாட்டு பூமியிலிருந்து மீட்டு கொள்ளப்பட்ட 1,44,000 பேர் அல்லாமல் வேறு ஒருவரும் கற்றுக்கொள்ளக்கூடாது இருந்தது. இந்த கிறிஸ்தவ சபைகளிலே ஆராதனைகளிலே பாட்டு வந்து ஒரு முக்கியமான பகுதி. பாட்டு சியோன் பாட்டுகளை, சியோனின் பாட்டுகள் ஒன்று இருக்குது. இந்த காலத்து பாட்டுகள் எல்லாம் எனக்கு ஆவியில ஒரு திருப்தியுமே இருக்காது. நாங்க அந்த காலத்துல பாடுனாங்க. அந்த பாட்டை இன்னைக்கும் என்னுடைய தனி ஆராதனையில காலை நேரங்களில நேரம் கிடைக்கும் போது என்னுடைய ரூம்ல உட்கார்ந்து பழைய பாட்டை நான் பாடி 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 நான் ஆவியில நிறைஞ்சு கர்த்தரை ஆராதிப்பேன். அந்த ரசம் இப்போ உள்ள பாட்டுல வராது. அப்போ அவங்க என்ன பாடியிருப்பாங்க? அவங்களை தவிர வேற யாருக்கும் கிடைக்க, யாரும் கற்றுக்கொள்ள கூடாது இருந்ததாமே. இப்ப கூட பழைய பாட்டுகளை இப்ப புதிய விசுவாசிகள் இங்க வாயில நுழையலாம்பாங்க. ஏதாவது சாவு, ஏதாவது கல்யாணங்கள், ஏதாவது முக்கியமான ஃபங்க்ஷன்ஸுக்கு நான் போய் ஏதாவது ஒரு பாட்டை பாடுனா சில இடத்துல உடனே ரெக்கார்ட் பண்ணிடுவாங்க அந்த பாட்டை. அவங்க கேட்டதே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லாம் இந்த பேபி பாட்டு, என்ன சொல்றது, ஒரு சுவிசேஷ பாட்டு, நம்ம தப்பு சொல்ல முடியாது. பட் அதுவும் வேணும், இதையும் விடாது இருக்க வேணும். ஒரு முறை 1992 நினைக்கிறேன், எசேக்கியா பிரான்சிஸ் அந்த ஊழியத்தை விட்டு, பெராக்கா ஊழியத்தை, அந்த FMBP missionary prayer missionary ஊழியத்தை விட்டு இது பிரிஞ்சு இந்த பெராக்கா ஊழியத்தை ஆரம்பிச்ச நேரத்துல ஜெபத்தோட்டத்துக்கு வந்திருந்தார் 92ல. நாங்க ஒரு சிலர் போயிருந்தோம். அவர் மாப்பாவியாம் என்னை நினைக்க மண்ணோனே நான் எம்மாத்திரம் ஐயா, தேவதூதரிலும் மகிபனாய் என்னை மாற்றின அன்பை துதிப்பே அப்படி அந்த பாட்டை பாடினாரு. ஒருத்தர் கூட பாடல. அவர் சொல்லாரு, நான் ஜெபத்தோட்டத்துல வந்து இந்த பாட்டை பாடினா உங்களுக்கு எப்படி தெரியும்? தெரியாது. அது போல இந்த ஆவிக்குரிய ஆராதனையில பாடலுங்கிறது மிக முக்கியமான ஒரு செய்தி, ஒரு அனுபவம், ஒரு பகுதி. அந்த பாடல்களில வித்தியாசம் இருக்குது. அந்த காலத்துல எங்க பாட்டி தாத்தா எல்லாம் அனுபவத்தை பாடுனாங்க.
எங்க அம்மா அப்பா எங்களுக்கு குடும்ப பாட்டுன்னே ஒரு சில பாட்டுகள் உண்டு. அது எங்க குடும்பத்தை அப்படியே வர்ணிக்கும், எங்க காரியங்களை அப்படியே வெளிப்படுத்தும். இப்போ அந்த பாட்டுகள் கஷ்டத்திலையும் வேதனையிலையும் துன்பத்திலையும் பிரதிஷ்டையிலையும் பாடினது. அதெல்லாம் என்னைக்கு மக்களுக்கு புரியாது. அப்ப அந்த சீயோன் மலையுமே நிக்கிறவங்க பாடுற பாட்டு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். வேற ஒருத்தருக்கு கற்றுக்கொள்ள கூடாது இருந்ததான், தெரியாது கூட எழுதல்ல, வேற யாரும் படிக்கவே முடியாது அதை. அப்படிப்பட்ட அவங்க அனுபவத்தோடு கூட தெரிஞ்ச பாட்டை அவங்க பாடுறாங்க. இனி இவங்களுடைய காரியங்களில் 3 குவாலிபிகேஷன் இருக்குது. இவங்க யாருன்னு, ஒன்று, ஸ்திரீகளால் தங்களை கரைப்படுத்தாதவர்கள் இவர்களே. 2, கற்புள்ளவர்கள் இவர்களே. 3, ஆட்டுக்குட்டியானவர் எங்கே போனாலும் அவரை பின்பற்றுகிறவர்கள் இவர்களே. இந்த 3 காரியத்தை நம்ம கொஞ்சம் கொஞ்சம் பார்ப்போம். முதலாவது, ஸ்திரீகளால் தங்களை கரைப்படுத்தாதவர்கள் இவர்களே. அப்படின்னா திருமண வாழ்க்கையே என்று சிலர் நினைக்கிறாங்க. அப்படி என்றால் ஸ்திரீகளால் தங்களை கரைப்படுத்தாத புருஷர்களும் புருஷர்களால் தங்களை கரைப்படுத்தாத ஸ்திரீகளும்னு பார்க்கணும். ஏன்னா இயேசு 1 பேதுரு இப்ப ஸ்திரீகளுடைய அலங்காரத்தை பற்றி பேதுரு எழுதும் போது ஸ்திரீகளும் பொன்னுகளினாவது முத்துக்களினாவது விலையேற பெற்ற வஸ்திரத்தினாலாவது தங்களை அலங்கரியாமல் தகுதியான வஸ்திரத்தினாலும் ஞானத்தினாலும் தெளிந்த புத்தியினாலும் தெய்வ பக்திக்குள்ள ஸ்திரீகள் என்று சொல்லப்படுபவர்களுக்கு ஏற்ற விதமா தங்களை அலங்கரிக்க வேண்டும். எப்படி சொல்றாரு? இப்படி அலங்கரிக்காத இப்படி அலங்கரின்னு சொல்றார். அப்போ ஸ்திரீகளால் தங்களை கடைப்படுத்தாதவர்கள் இவர்களேன்னு சொல்லும் போது அப்ப ஆம்பளைங்க மட்டும்தானா? பெண் ஸ்திரீகள் அந்த இடத்துல வரமாட்டாங்களா? பவுல் சொல்றாரு, கிறிஸ்துவுக்குள் ஆண் என்றும் இல்லை பெண் என்றும் இல்லை என்று. அப்ப எப்படி என்றால் அந்த பொசிஷனுக்கு ஸ்திரீகள் வரமாட்டாங்களா? ஆம்பளை மட்டும்தானா? ஒண்ணு. ரெண்டாவது, குடும்ப வாழ்க்கை கரை என்றால் தேவனே அதை நியமிச்சிருப்பாரா? நான் அடுத்த செய்தி கர்த்தருக்கு சித்தமான இதுக்கு அடுத்த செய்தி இதை இந்த காரியங்களை கொஞ்சம் விவரிச்சு பேசுவோம். அன்னகர் யார்? திருமணமான ஊழியர்கள் சபையை பூரணத்துக்கு நேராக வழிநடத்த முடியுமா என்று அடுத்த செய்தி நான் பேசுவேன். இப்ப நம்ம இதோட விட்டுருவோம். இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, திருமணம் என்பது தேவன் ஏற்படுத்தின பரிசுத்தமான காரியம். திருமணம் என்பது ஏதேனிலே ஆரம்பித்தது, ஆட்டுக்குட்டியானுடைய திருமணத்துல முடியும். தோத்திரம். அது வரையிலையும் இந்த உலகம் இருக்கிறது வரையிலையும் அந்த நடந்து கொண்டே இருக்கும். தேவன் அதை பற்றி என்ன சொன்னார்? தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன். அதை 1000 சாக்கு சொல்லி அப்படியே சூட்டபிளா பிரிச்சாலும் அது மனுஷனுடைய கற்பனைகளை உபதேசங்களாக போதித்து வீணா எனக்கு ஆராதனை செய்கிறதா. அது தேவ தூதரா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் சரி. எனவே இந்த செய்தி திருமணத்திலே வருகிற தீமை கிடையாது. அந்த குடும்ப வாழ்க்கையை கரை என்று கர்த்தர் சொல்லுகிறது இல்லை. ஸ்திரீ என்பது ஒரு தேசத்துக்கு ஸ்திரீ என்ற பெயர் உண்டு, ஒரு உபதேசத்துக்கு ஸ்திரீ என்ற பெயர் உண்டு. படிச்சுக்கிறோம், India is our country, she is a rich country, she is a beautiful country. அப்ப ஷீங்கிறது அந்த இந்தியாவுக்கு ஆக பெயரா வருது. அது போல ஸ்திரீ என்கிறது இந்த கர்த்தருக்கு பிரியமான சபையாகிய விசுவாசி அந்நிய போதனைகளை ஏற்றுக்கொண்டு தன்னை கரைப்படுத்தக்கூடாது என்பதான் அர்த்தம். மணவாளனாகிய இயேசுக்கு நியமிக்கப்பட்டவர் மணவாட்டி அந்நிய போதனைகளை இருதயத்திலோ செய்கைகளை ஏற்றுக்கொள்ளக் கூடாது. இயேசுடைய போதனைகளுக்கும் வேத பிரமாணத்துக்கும் மட்டும்தான் கட்டுப்பட்டிருக்க வேண்டும் என்பதை காட்டுகிறது. என்னது? ஸ்திரீகளால் தங்களை கரைப்படுத்தாதவர்கள் இவர்களே. இரண்டாவது, கற்புள்ளவர்கள் இவர்களே. 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்துல பவுல் சொல்லும் போது கொரிந்தியரை பார்த்து சொல்றாரு, நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு. இந்த கன்னிகை என்கிற வார்த்தை புளூரல், பன்மையில உள்ளது. உங்களை கன்னிகை, கன்னிகைகள் கிடையாது. அதான் சொன்னேன்ல, சபை ஒன்று, அதுக்கு இன்னொரு பேர் கன்னிகை. அது கிறிஸ்துவையே மணவாளனை இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு அவருக்கு பிரியமாய் உடையிலேயும் நடையிலேயும் செய்கையிலேயும் வாக்கிலேயும் எல்லா காரியத்திலேயும் அவரை பிரியப்படுத்தி நடக்கிறது. அதற்கு விரோதமாக, கிறிஸ்துவின் பிரமாணத்துக்கு விரோதமாக அல்லது செய்கைக்கு விரோதமாக வாழும் போது அந்த கற்பு குலைஞ்சு போகுது. எப்படி திருமணம் ஆகாத ஒரு பொண் திருமணத்துக்கு முன்னாடி தவறா நடக்கிறாளோ, அல்லது கணவனுக்கு கல்யாணம் பண்ணின ஒரு பொண்ணு கணவனுக்கு துரோகம் பண்ணினாலோ அதற்கு அது அடையாளமா காணப்படுது. எனவே தான் கற்புள்ளவர்கள் இவர்களே. நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக, கன்னிகைகள் இல்ல கன்னிகையாக, கிறிஸ்து எனும் ஒரே புருஷனுக்கு. அப்ப நாம் கிறிஸ்துவாகிய ஒரே மணவாளனுக்கு நியமிக்கப்பட்டவர்கள். கிறிஸ்துவை மீறிய உபதேசத்திலேயோ உலக ஆசையிலேயோ உலக ஆடம்பரத்திலேயோ உலக சிற்றின்பத்திலேயோ போகும்போது நம்முடைய ஜீவன் கரையப்படுகிறது. அப்ப சீயோன் மலை மேல் ஆட்டுக்குட்டியானுடைய நிற்கிறவர்கள் கற்புள்ளவர்கள். மூன்றாவது, ஆட்டுக்குட்டியானவர் எங்கே போனாலும் அவரை பின்பற்றுகிறவர்கள் இவர்களே. இத நாம இயேசுடைய ஊழியத்தை பார்க்கணும். இயேசு ஆட்டுக்குட்டியானவர் என்ற பெயர் வந்து அவருக்கு அவர் உயிர்த்தெழுந்த பிறகு அந்த பெயர் ஆச்சுன்னு ஒரு செய்தியில நம்ம பேசியிருக்கிறோம். ஆனா அவர் உலகத்துல இருக்கும் போது அவர் என்னென்னலாம் செஞ்சார், அவர் எங்கெங்கெல்லாம் போனார், நம்ம பட்டியலிட முடியுமா? ஒன்று, அவர் கல்யாண வீட்டுக்கு போனார். இன்னொன்று, வியாதிக்காரரை பார்க்க போனார். பெதஸ்தா குளத்தங்கரையில அந்த 38 வேத வருஷமா வியாதியா இருந்த மனுஷன் இருக்கும்போது அங்க எருசலேமில பண்டிகை, அவர் பண்டிகைக்கு போகாம இந்த தேவையில உள்ள மனுஷன் நாடி போனார். அடுத்து வியாதியா இருக்கிறவங்களை பார்க்க போனார். இவரை பார்க்க இவன் சிறுமைப்பட்டவனை பார்க்க போனார். பேதுருடைய மாமி பலவீனமா இருக்கும் போது அவங்கள பார்க்க போனார். குருடருடைய கண்களை திறந்தார், செவிடருடைய செவிகளை திறந்தார். மரண வீட்டுக்கு போனார். யவீருவின் மகளை எழுப்பினாரு, நாயின் ஒரு விதவையுடைய மகனை எழுப்பினாரு, லாசருவை எழுப்பினார். இப்படி அவருடைய வாழ்க்கை, அவர் வரும் கிராமங்கள் தோறும் பட்டணங்கள் தோறும் நடந்து சுவிசேஷம் பண்ணினார். ஒரே ஒரு சமாரிக்க ஸ்திரிக்காக அந்த வெயில அந்த கணத்தங்கரையில உட்கார்ந்தான். இதெல்லாம் இயேசுடைய ஊழியத்தின் மாதிரிகள். தனியே போய் பிதாவோடு ஜெபம் பண்ணினார். அப்போ இயேசு ஆட்டுக்குட்டியானவர் எங்கே போனாலும், அப்ப இயேசுவை இயேசுடைய வருகை எதிர்பார்க்கிற, அவரோடு கூட சீயோன் மலையிலே நிற்க வேண்டும் என்று ஆசைப்படுகிற ஒவ்வொரு விசுவாசியும் ஒவ்வொரு ஊழியர்காரரும் இந்த அனுபவத்துக்குள் வர வேணும். இயேசு செய்த ஊழியத்தை அவர் செய்ய வேணும். இயேசுடைய மாதிரியை பின்பற்ற வேணும். நமக்கு ஸ்கெயில் இயேசுதான். எந்த பரிசுத்தவான் எந்த அப்போஸ்தலனும் கிடையாது. பவுல் ஒரு முறை சொல்லுவார் புறஜாதியரை பார்த்து, நான் கர்த்தரை பின்பற்றுறது போல நீங்க என்ன பின்பற்றுங்கள் அப்படின்னு. ஆனா பவுல் இயேசு அப்படியே பின்பற்றினார். அவர் சொன்னார், கிறிஸ்துவுடைய அச்சடையாளங்களை என் சரீரத்திலே தரிச்சிருக்கிறேன்னு சொன்னார். அவருடைய பாடுகளில மீதியானதை நான் சுமந்து தீர்க்கிறேன்னு சொன்னார். எனவே இந்த சீயோன் மலை மேல் நிற்க விரும்புறவங்க ஆட்டுக்குட்டியான போன பாதையில போக வேணும். அடுத்து இவருடைய வாயில் கபடம் காணப்படவில்லை. கபடம் அநேகருடைய வார்த்தையில விசுவாசிகள் ஆனாலும் இவர் ஊழியக்காரங்க கூட தமாஷா கெட்ட கெட்ட வார்த்தையை பேசி சிரிக்கிறாங்க, கெட்ட வார்த்தையில பேசுறாங்க, ஒழுங்கீனமான வார்த்தையில பேசுறாங்க, கும்பல்ல பேச தகாத வார்த்தைகளை ரகசியத்துல பேசுறாங்க. இதெல்லாம் கபடத்தை நினைக்கிறது. கோல் சொல்றாங்க, பொறாம பண்றாங்க, எரிச்சல் அடைகிறாங்க, கூட்டி குறைச்சு பேசுறாங்க. இதெல்லாம் கபடத்தை சேர்ந்தது. அவர்களுடைய வாயிலே கபடம் காணப்படவில்லை. அடுத்து இவர்கள் தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் முதற் பலனாக மீட்டுக் கொள்ளப்பட்டவர்கள். முதற் பலன்னா இயேசுவை போல. இப்ப பாருங்க, நம்ம இந்தியாவில இருந்து ஏராளமான பொருள்கள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகுது. மீன், காய்கறி, பழ வகைகள், துணிமணிகள், எல்லா காரியங்களும் ஏற்றுமதி ஆகுது. ஆனா நல்ல காரியத்தை எல்லாம் அங்க அனுப்பிட்டு செகண்ட் குவாலிட்டி, தேர்ட் குவாலிட்டி தான் நம்ம வாங்கி சாப்பிடுறோம். நம்முடைய மக்கள் வெளிநாட்டுல இருக்கிறவங்க இங்கேருந்து அங்க போறத அங்க டாக்ஸி எல்லாம் கொடுத்து வாங்கி இங்க கொண்டாடுவாங்க. தோத்துறோம். ஆனா சென்னையில நான் ஒரு சில சமயத்துல ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன். அவர் ஒரு பெரிய உயர் அதிகாரி. அவங்க வீட்டுல கொண்டு வந்த பொருள் எல்லாம் பெருசு பெருசா இருந்தது. நல்லா என்ன கேட்டா எக்ஸ்போர்ட்டுக்கு வச்சிருந்ததை வாங்கணும் அப்படின்னா முதற் குவாலிட்டி எக்ஸ்போர்ட் ஆகுது. அப்ப இவர்கள் மனுஷன் என்று தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் முதற் பலனாக மீட்டுக் கொள்ளப்பட்டவர்கள் அப்படின்னு சொன்னா the first fruit. இப்ப சில பொருட்கள் பாருங்க, இந்த அசம்பிள் பண்ணுவாங்கல்ல, கம்ப்யூட்டரு, இது டிவி எல்லாம் அசம்பிள் பண்ணும்போது எல்லாம் முடிச்சுட்டு எக்ஸ்போர்ட்டுக்குன்னு தனியாக ஒரு இடத்துல அடைச்சி வச்சுக்குவாங்க. இது போல இவர்கள் பூமியில் இருக்கும் போதே பரிசுத்தமாக்கப்பட்டு இயேசுவை போல் அனுபவத்துல வந்து வருகைக்காக காக்கப்படுகிறவர்கள். அல்லேலூயா. அப்புறம் இவர்கள் எப்படி ரோமர் 8ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்துல பவுல் சொல்லும் போது, தேவனுடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பா இருக்கும்படி.
தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தேவனுடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பா இருக்கும்படி முன்குறித்திருக்கிறார். அப்போ யார் யாரெல்லாம் தேவனுடைய குமாரனுடைய சாயலு போல இருக்கணும்னு முன்னறிஞ்சிட்டாரோ, ஏற்கனவே பிளான் பண்ணி அவங்களை திட்டம் போட்டுட்டாரோ, அவங்க தேவனுடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பா இருக்கும்படி அவர்களை முன்குறித்திருக்கிறார். இதைத்தான் யோவான் அப்போஸ்தலர் 1 யோவான் 3வது அதிகாரத்தில் சொல்லும் போது, பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம், இனி எவ்விதமாயிருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை. ஆயினும் அவர் வரும்போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதினால் அவருக்கு ஒப்பா இருப்போம் என்று அறிந்திருக்கிறோம் அப்படி எழுதியிருக்கிறார். அப்ப நம்முடைய எண்ணம் என்ன? இயேசுவை போல இருக்கணும். அப்ப இயேசுவை போல வாழணும், இயேசுவை போல தியாகமா இருக்கணும், இயேசுவை போல சகிக்கணும், இயேசுவை போல பொறுமையா இருக்கணும், இயேசுவை போல உழைக்கணும், இயேசுவை போல இருக்கணும். அல்லேலூயா. இதுல ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். இந்த இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும்னு பாட்டு இருக்குல்ல, எங்க மூத்தாக்கா எழுதின பாட்டு. இங்க நிறைய பாட்டு எழுதுறாங்க, 1 2 தான் இப்போ அடிபடுது, அநேக சபைகளில பாடப்படுது. நான் என்ன எழுதுறான்னு தெரியாது. அந்த பாட்டு வெளிவந்த புதுசுல சென்னையில ஒரு ஊழியர் கூட்டம் இருந்தது. அந்த கூட்டத்துக்கு அப்பதான் எங்க அக்கா எங்க ஊழியத்து பிரான்ச் ஆகி சூறான ஊழியத்துக்கு வந்தாங்க. அந்த வருஷம் அந்த பாட்டு வெளியான வருஷம். அப்ப வெளியானதுல அதுக்கு முன்னாடி வெளியாச்சு. இந்த பாட்டு கொஞ்சம் பரவாயில்ல சபைகளில பாடப்படுது. இப்போ அந்த விருதுநகர் பகுதியில இருந்து அங்க நானும் பாஸ்டரும் எங்க சின்ன மகனை கையில கொண்டு போயிருந்தோம். அங்க அக்காவும் அத்தானும் வந்திருந்தாங்க. அந்த விருதுநகர்ல இருந்து ஒரு சகோதரி வந்தாங்க. இப்ப தங்கும் மடத்துல அந்த விருதுநகர்ல இருந்து வந்த சகோதரிக்கு பக்கத்துல எங்க அக்கா தங்கி இருக்காங்க. அப்போ அந்த சகோதரிக்கு முற்கிரீடம் சூட்டப்பட்ட தலையை பார்ப்பேன், பொற்கிரீடம் சூட்டி நானும் புகழ்ந்திடுவேன், ஓரினால் ஓடிப்பட்ட முதுகை பார்த்து ஒவ்வொரு காயங்களாய் முத்தம் செய்வேன். இந்த ஸ்டான்ஸா அந்த சகோதரி பாடும்போது அவங்க உள்ளத்துல ஒரு யோசனையா, ஒரு இயேசு தானே, எத்தனை பேர் முத்தம் பண்ணுவோம், ஒரு இயேசு தானே, உலகத்தில் உள்ள எல்லாரும் அந்த பாட்டை எப்படி பாடுவாங்களே அப்படின்னு அந்த அம்மா நினைச்சாங்களாம். அப்போ இந்த அக்காவும் அவங்களும் பேசிட்டு இருக்கும்போது அக்கா தான் அந்த பாட்டு எழுதி நம்மளுக்கு தெரியாது. தெரியாம அந்த சகோதரி இந்த பாட்டை எடுத்து, எப்படி சிஸ்டர் ஒரு பாட்டு வந்திருக்கு பாத்தீங்களா, எனக்கு அதை அந்த பாட்டு பிடிக்கும், ஆனா இந்த சான்ஸாவை எனக்கு அதை நம்ப முடியலன்னு சொல்லியிருக்காங்க. உடனே சொல்லிட்டு அவங்க யோசிச்சுட்டு வீட்டுல தூங்குனாங்களாம். தூங்கும் போது அவங்களுக்கு ஒரு சொப்பனம், நித்தியத்துல ஒவ்வொருத்தருக்கு பக்கத்துலயும் ஒவ்வொரு இயேசு நிக்கிறாரா. ஒவ்வொருத்தருக்கு பக்கத்துல இயேசு நிக்கிறார், ஒவ்வொருத்தருக்கு பக்கத்துல இயேசு நிக்கிறார், ஒவ்வொருத்தரும் காயங்களை பாக்குறாப்ப இயேசு நிக்கிறார். நான் இந்த தரிசனத்தை பார்த்ததுல இருந்து இந்த பாட்டு மெய்ன்னு நம்பின சிஸ்டர் எங்க அக்காட்ட அவங்க சொல்லியிருக்காங்க. அப்புறம் தான் எங்க அக்கா சொல்லியிருக்காங்க இந்த பாட்டு நான் தான் எழுதுனேன்னு. அதுல இருந்து அவங்க ரெண்டாயிரம் பேர் சேர்ந்து நடக்க ஆரம்பிச்சுட்டாங்க. எதுக்கு இதை சொல்றேன்னா, பரலோகத்துல தேவன் நமக்கென்று மகிமையான காரியங்களை வைத்திருக்கிறார். அவரை போல வாழும் போது நாம் அவரை போல மாறி விடுகிறோம். அவரை போல மாற வேண்டுமானால் அவரை போல வாழ வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதைத்தானே இனி எவ்விதமாய் இருப்போம் என்று வெளிப்படவில்லை. ஆயினும் அவர் வரும்போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதனால் அவருக்கு ஒப்பா இருப்போம் என்று அறிந்திருக்கோம் எழுதியிருக்குது. அப்போ இந்த சீயோன் மலை மேல 1,44,000 பேர் யாரு? இவங்க ஒரு கூட் ஆஃப் பீப்புள். நோ ஜாதி, நோ மதம், no education difference, no colour difference, no படிப்பு டிஃபரன்ஸ், எந்த வித்தியாசமும் இல்லை. முழு உலகத்துல பேதுரு, யாக்கோபு, யோவான் முதல் அந்த நாள் வரையிலையும் வரப்போகிற அந்த நாள் வரையிலையும் இந்த குவாலிபிகேஷன்ல உள்ளவங்க யாரா இருந்தாலும் அங்க போய் நிற்போம். எந்த சபை பாகத்துல எழுதியிருக்கா? இந்த உலகத்துல சொல்லப்பட்ட எந்த சபைக்கு பிரிவாதத்துல காணப்படுதா? ஒண்ணுமில்லை. இதெல்லாம் மனுஷனுக்கு கணக்கு கொடுக்கும்படியாக உலகத்துக்கு பயந்து உலக அரசாங்கத்துக்கு கீழ்ப்படிந்து நாம் செய்ய வேண்டிய சாக்கிரமந்துகள். இது ஒண்ணும் பலகத்துக்கு கொண்டு போகாது. எனவே இந்த சீயோன் மலையை மேல் நிற்கிற 1,44,000 பேர் யார், எவ்விதமாக இருக்கிறார்கள், நாம் அந்த இடத்துக்கு போக வேண்டும்னா என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்திருக்கிறோம். கர்த்தர் இவைகளை நீங்கள் புரிந்து கொள்ளவும் இவைகளை இங்க அனுபவமாக்கவும் அந்த இடத்துல வந்து நிற்கவும் இரக்கம் செய்வாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.